வெள்ளரி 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 பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. அடடே சம்மந்தி, வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க.
என்ன நீங்க வெள்ளேரி பிஞ்சு வித்துக்கிட்டு இருக்கிறீங்க?
அதுவா சம்மந்தி, என் வீட்டுக்காரு தொழில் செய்யறதா இருந்தாலும் நான் சும்மா வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில அப்படியே ஏதாவது வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஏதாவது ஒரு காய்கறி, இதே இந்த மாதிரி வெள்ளரி பிஞ்சு ஏதாவது எடுத்துக்கிட்டு அப்படியே ஊர் மேலே போய் வித்துட்டு வருவேன்.
ம் ம் பரவாயில்லையே. அப்ப வீட்டில் உங்க பொண்ணை தவிர மீதி எல்லாரும் சம்பாதிக்கிறீங்க. ம் இல்லை, நீங்க இதை பத்தி எதுவுமே சொல்லலையா? அதான் எனக்கு பார்த்தோன்னே என்ன இது ஏதோ வெள்ளேரி பிஞ்சு வித்துட்டு வரீங்களேன்னு பார்த்தேன்.
ஆமா சம்மந்தி, நான் சொல்லலை தான். இதே நான் சும்மா தியானமும்லாம் போக மாட்டேன். ஏதாவது ஏதாவது காய்கறி அது இது கிடைச்சதுன்னா போவேன். அதை நான் பெருசா உங்ககிட்ட சொல்லலை.
ஒண்ணுமில்ல, உங்க வீட்டை பார்த்துட்டு போலாம் தான் வந்தோம். எங்க இருக்குது உங்க வீடு? அங்க ஒரு ஆளுகிட்ட கேட்டேன், இந்த மாதிரி அகஸ்டின் வீடு எங்க இருக்குன்னு கேட்டதுக்கு இதோ அகஸ்டின் அம்மாவே வராங்கன்னு காமிச்சாங்க. அப்படியே நாங்க நடந்து வந்துட்டோம்.
சம்மந்தி, இதான் சம்மந்தி எங்க வீடு.
இதுதான் உங்க வீடா? ஓ, ஓட்டு வீடா? ஆ சரி. உங்க வியாபாரம் ஏதாவது நீங்க பண்ணணுமா, இல்லை உள்ள போய் பார்க்கலாமா?
இல்ல இல்ல சம்மந்தி, வியாபாரம்லாம் முடிஞ்சிருச்சு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் வீட்டை.
ம் என்ன இது, வெளியே இருந்து பார்த்தாப்ப சின்ன வீடு மாதிரி இருந்தது, உள்ளார நிறைய ரூம்லாம் தனித்தனியாக போகிற மாதிரி இருக்கே.
ஆமா சம்மந்தி, வெளியே இருந்து பார்க்கும்போது சின்ன வீடு மாதிரி தான் தெரியும். அப்படியே இது பின்னாடி அப்படியே அட்டாச் ஆகிருக்குது. ஆண்டி, நீங்க வாடகை இருக்குன்னு தானே சொன்னீங்க. இது மட்டும் தான் உங்களுக்கு சேருமா, இல்ல பின்னாடி நீளமா போதே அந்த இடமுமா? பின்னாடி இருந்தாமா, அது இது ஃபுல்லாவே ஃபுல்லாவே சேர்த்துதாமா வாடகைக்கு. சரி, நீ யாருமா?
ஓ, நீங்க வீட்டுக்கு வந்தப்ப என் பொண்ணை பார்க்கலல. இவ தான் என்னோட ரெண்டாவது பொண்ணு, பேர் சங்கீதா.
ஓ அப்படியா, நீதானம்மா லாவணியோட தங்கச்சி? சரி சரி, அதான் நீ யார் நான் பார்க்கலையா, எனக்கு புதுசா இருக்கு, யாரும் கேட்டா. வேற ஒன்றும் இல்லை.
அம்மாடி சங்கீதா, போம்மா போ, அந்த ரூமுக்கு போ, அதெல்லாம் போய் பார்க்கலாம் போ. சரி, வீட்டில் என்ன வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியல, நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? எங்க உங்க வீட்டுக்காரு, உங்க பொண்ணு, உங்க பையன் யாருமே காணோம்?
ஆமா ஆமா, என் பொண்ணு காலேஜுக்கு போயிட்டா, என் பையன் ஆட்டோ ஓட்டுறதுக்கு போயிட்டான், என் வீட்டுக்காரர் வியாபாரத்துக்கு போயிட்டாரு. நீங்க வரோன்னு சொல்லியிருந்தா எல்லாரும் வீட்டில் இருந்திருப்பாங்க.
அதுவும் வாஸ்தவம் தான். சொல்லியிருந்தா எல்லாரும் வீட்டில் இருந்திருப்பீங்க தான். நான் வேற ஒரு வேலையை கிளம்புனேன், அப்புறம் அந்த வேலை போகிற மாதிரி இல்லை. சரி கிளம்பிட்டுமே என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். சரி இந்த மாதிரி உங்கள் வீட்டை வந்து பார்த்துட்டு போவோமேன்னு சொல்லிட்டு உடனே என் பொண்ணை கூட்டின்னு வந்துட்டேன். அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு இடம் இருக்குது, பெரிய இடம், அதுவும் உங்களுக்கு தானா?
ஆமா சமந்தி, அதுவும் இந்த வீட்டோட சேர்ந்ததுதான். போங்க அங்கேயும் போங்க.
இது என்ன இந்த பக்கம் ஒரு வழி இருக்கு?
இதுவா? இதுதான் பின்புற வாசலு. அது முன் வாசலு, இது பின் வாசலு. இது தோட்டத்து பக்கம் போறதுக்கான வழி. நான் ஒருத்தி சமந்தி உங்களை வீட்டை சுத்தி காமிச்சிட்டே இருக்கிறேன். குடிக்கிறதுக்கு தண்ணி காஃபி எதுவும் கொடுக்காம இங்கேயே உட்காந்து இருக்க சமந்தி. நான் போயிட்டு குடிக்கிறதுக்கு எதாவது எடுத்துட்டு வரேன். ஆண்டி, இந்த பின்புற தோட்டத்து பக்கம் ஏதாவது இருக்கா? அந்த பக்கம் போய் பார்க்கலாமா? போய் பாருமா, இதுல என்ன இருக்குது? வீட்டை சுத்தி பார்க்க தானே வந்தீங்க, போய் பாரு. போ, அங்க என்ன பாத்திரம் கழுவுற இடம், குளிக்கிற இடம், பாத்ரூம் அதெல்லாம் இருக்குது. போய் பாரு போ.
வீட்டோட வசதியெல்லாம் நல்லா தான் இருக்குது, இதில் எந்த குறையும் கிடையாது. என்ன ஒன்று, இதே சொந்தமான வீடாக இருந்தால் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். வாடகை வீடுன்றாங்க, அதுவும் வாங்கிறேன்னு சொல்லிடுறாங்க. பையனோட அப்பா பேக்கரி வச்சு சம்பாதிக்கிறாரு, பையனோட அம்மாவும் வேலை செய்கிறாங்க. ஆ அப்புறம் அகஸ்டினும் அவனும் ஆட்டோ ஓட்டுறான். வருமானம்லாம் எல்லாம் சரியாக தான் இருக்குது. ம்
அப்பா, என்னப்பா வீடுலாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ பிடிச்சிருக்குமா சங்கீதா, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. உனக்கு வீடு பிடிச்சிருக்கா? சரி தோட்டத்து பக்கம்லாம் போய் பார்த்தியே, பாத்ரூம் வசதியெல்லாம் எல்லாம் நல்லா இருக்குதா? அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டல.
ம், எனக்கு பிடிச்சிருக்குப்பா. பாத்ரூம் வசதிலாம் இருக்குதுப்பா. சமந்தி இந்தாங்க சமந்தி. சங்கீதா இந்தாமா. சரி, உங்க வீட்டுக்கு அம்மா வரலையா? அங்க வீட்டுக்கு வந்தப்பையும் பார்க்க முடியல. சரி இங்கேயாவது வருவாங்க பார்க்கலான்னு பார்த்தேன், இங்கேயும் வரவே இல்லை.
ஏன் பொண்டாட்டியா? அவ கூப்பிட்ட நானு வா போயிட்டு வருவோன்ட்டு, இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பி விட்டா. அதுக்கு பதில் தான் அந்த சங்கீதாவை இட்டுன்னு வந்தேன் நான். இவன் போயிட்டு எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லுவா, ஆ இப்படிலாம் இருக்குது அப்படிலாம் இருக்குன்ட்டு. அது இருக்கட்டும், அதே மாதிரி பையனோட அப்பாவை எங்களால் பார்க்க முடியலையே. ஆ அங்கேயும் வீட்டுக்கு வரல, சரி இங்கே பார்க்கலான்னு வந்தேன் நான், இங்கேயும் வரலையே. எப்போ வருவார் அவர்? இருந்து பார்த்துட்டு போவாங்க.
அவரா? அவர் இப்பதான் வியாபாரத்துக்கு கிளம்பி போயிருக்காரு. அவர் வரதுக்கு நேரம் ஆகுமே.
ரொம்ப நேரம் ஆகுமா? சரி சரி வீட்டை பார்த்துட்டோம். சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம். நாங்கள்
கிளம்புறீங்களா? சரி, உங்க முடிவு?
எங்கள் முடிவா?
இல்ல, அங்க வீட்டுக்கு வந்திருந்தப்ப அப்புறமா சொல்றேன் சொன்னீங்க, எங்க வீட்டையும் வந்து பார்த்துட்டீங்க, அதான் என்ன முடிவு சொல்றீங்கன்னு கேக்குறோம்.
முடிவு தானே? இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அதை முடிச்சிட்டா எங்கள் முடிவை சொல்ற வேண்டியதான். முதல்ல நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டெல்லாம் பார்த்துட்டீங்க, பேசிட்டீங்க. நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டோம். இன்னும் ஒரே ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சிட்டு உங்களுக்கு முடிவை சொல்லிடுறேன். சரியா? நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ கிளம்புறோம்.
அப்படியா? சரி, அந்த மூணாவது விஷயத்தையும் முடிச்சுட்டே சொல்லுங்க சம்மந்தி.
என்னம்மா நல்லா இருக்கியாம்மா? எங்கே உங்கள் அப்பா இல்லை?
ம், நல்லா இருக்கு அங்கிள். அப்பா உள்ள இருக்காரு, கூப்பிடவா?
ஆமாம்மா பேசணும், உங்கள் அப்பாவை கூப்பிடு. அது சரி, நீ என்னம்மா நீ? நான் வந்திருக்கிறேன், உன் முகத்தில் ஒரு சந்தோஷமே இல்லை. சென்னையிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற ம வருங்கால மருமகனி, உனக்கு நான் மாமனாரு. நீ என்னம்மா சந்தோஷமா இருக்கிற மாதிரியே தெரியலையே.
அங்கிள், நான் கொஞ்சம் அப்படிதான், கூச்ச சுபாவம்.
அப்படியாம்மா? சரி சரி, உங்க அப்பா உன்னை வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வளர்த்து இருக்கிறாரு, அதனால தான் நீ இப்படி இருக்கிற. சரி, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். சரி, உங்க அப்பாவை கூப்பிடுமா.
அப்பா, அப்பா, சென்னையில இருந்து அவர் வந்திருக்கிறாருப்பா.
என்னம்மா நெட்டவள்ளி சொல்ற? சென்னையிலேருந்து வந்திருக்காங்களா? யார் வந்திருக்கா?
அப்பா, என்ன பொண்ணு பார்த்துட்டு போனாங்கல்ல, அந்த பையனோட அப்பா வந்திருக்காருப்பா.
ஓ, சம்மந்தி வந்திருக்காருன்னு சொல்லு. இரு இருத வரேன். சம்மந்தி வாங்க, சம்மந்தி வாங்க வாங்க. ம், வர வரேன். நீங்க வாய் நிறைய சம்மந்தி சம்மந்தின்னு கூப்பிடுறீங்க, ஆனா உங்க பொண்ணு என்னன்னா என்ன யாரோ ஒரு மாதிரி சொல்றா. நீங்க சொல்லி வச்சிட்டீங்களா என்ன, கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவங்கள உறவாக கூப்பிடக்கூடாது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்க உறவுன்னு? ஆட எங்க சம்மந்தி, நான் சொன்னேன், அவ கொஞ்சம் அப்படிதான், வெளி ஆளுங்கிட்டலாம் அவ்வளோவா பழக மாட்டா, பேச மாட்டா. வெளி இடத்துக்கு நான் அழைச்சிட்டு போனது கிடையாதுல்ல, அதனால அப்படி சொல்றா. தெரியுது தெரியுது சம்மந்தி, உங்க பொண்ணு பேசுறதுலயும் அவ நடந்துக்கிற விதத்துலயும் தெரியுது நீங்க எப்படி உங்க பொண்ணை வளர்த்துருக்கீங்கன்ட்டு. ம் சரிங்க சம்மந்தி, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க? அப்புறம் கல்யாண ஏற்பாடு என்ன, எப்படி பண்ணலாம், என்ன ஏதாவது முடிவு எடுத்திருக்கீங்களா? ம், அதை பத்தி பேசுறதுதான் சம்மந்தி வந்திருக்கேன் நான். ஃபோன்லேயே பேசியிருக்கலாம், இருந்தாலும் நேரில் வந்து பேசுறது முறையா இருக்கும், அது மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் தான் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்குது. பார்த்தாயிரம்லாம் கேட்டேன், நல்லா நல்லா முகூர்த்த நாளாக இருக்குது. அன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஓ அப்படியே சம்மந்தி, ஆமாம் ஆமாம், அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தானே? ஆமாம் ஆமாம், முக்கியமான நாள் தான் அன்னைக்கு.
அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உங்க எதிர்த்து வீட்டு விஷயம்தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் என் முறைக்கு சொல்லிடுறேன். எதிர்த்து எதிர்த்து வீடாக இருக்கீங்க, எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் இதை பற்றி பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இவர் என்ன எதிர்த்த வீட்டை பற்றிலாம் பேசுறாரு? ஒருவேளை நம்ம விஷயம் தெரிஞ்சிருச்சா?
சம்மந்தி, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எனக்கு விளங்கலையே. எதிர்த்த வீட்டு விஷயம்னா? ஓ, அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கல. சரி, நானே சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கு மொத மொத வந்து பொண்ணு பார்த்துட்டு போனோம்ல, அன்னைக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்ற வீட்டு அந்த பையனை பற்றி கூட உங்ககிட்ட கேட்டேன், விசாரிச்சேன்ல. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்தோம், வந்து அவங்க வீட்டில் பேசிட்டு போனோம். அவங்க வீட்டில் என்ன பேசுனீங்க? ஓ, எங்கள் குடும்பத்தை பற்றி விசாரிச்சிங்களா? ஐயோ, அதெல்லாம் இல்லை சம்மந்தி, உங்கள் குடும்பத்தை பற்றிலாம் அங்கே நான் ஒரு வார்த்தை கூட கேட்கல. நான் நான் போன விஷயமே வேற. எங்கள் பையனுக்கு உங்கள் பொண்ணை பேசிட்டோம். அதே மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறா, அவளுக்கும் கல்யாண வயசு தான். அதான் அந்த மா அந்த பையன் பார்க்கறது நல்ல பையனாக இருந்தால் நீங்களும் நல்ல பையன் சொன்னீங்க. அதான் அவங்க வீட்டில் போய் பேசணும். அவங்களும் அதுக்கப்புறமா முடிவு சொல்கிறேன்னாங்க. அப்புறம் ஜாதகம்லாம் அனுப்பினோம். நாங்களும் பொருத்தம் பார்த்துட்டோம், அவங்களும் பொருத்தம் பார்த்துட்டாங்க. அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க. அதனால் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் என் பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் இந்த உங்கள் வீட்டில் ப நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு அப்படியே கையோட கையாக போயிட்டு ஏற்ற வீட்டில் என் பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் நிச்சயதார்த்தம் முடி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன் சம்மந்தி அந்த வீட்லையா பொண்ணை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க? ஏன் என் பொண்ணு அந்த வீட்டுக்கு கொடுக்க வேணாம் சொல்கிறீங்களா? ஏன் அந்த பையன் நல்ல பையன் தானே, அந்த குடும்பம் நல்ல குடும்பம் தானே, நீங்கள் தானே சம்மந்தி சொன்னீங்க? ஆமாம் சம்மந்தி, நான் தான் சொன்னேன். அந்த பையன் சுத்த தங்கமான பையன் தான். அந்த குடும்பம் ரொம்ப கௌரவமான குடும்பம். அந்த குடும்பத்து மேலே எந்த கெட்ட பேரும் கிடையாது, அவ பேரும் கிடையாது. எல்லாருமே மதிக்கிற குடும்பம் தான். நான் இல்லைனே சொல்ல, இப்பவும் சொல்கிறேன் சம்மந்தி, அந்த குடும்பம் நல்ல குடும்பம் தான். ஆனால் அந்த பையன் பிழைக்க தெரியாத பையன், பெருசாக அவன் சம்பாதிக்கல. அதான் அது அவ நல்லா சம்பாரிச்சா தானே சம்மந்தி நம்ம பொண்ணு அங்கே போயிட்டு சந்தோஷமா வாழ முடியும். சம்மந்தி, காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் சம்மந்தி. ஆனால் நல்ல மனசு தான் சம்மந்தி என்னைக்குமே நிரந்தரமாக இருக்கிறது. அதுதான் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால என் பொண்ணு அவனை கட்டிக்கிட்டே சந்தோஷமா இருப்பான்னு நாங்கள் நினைக்கிறோம் சம்மந்தி. அதனால தான் எங்கள் பொண்ணை கொடுக்குறோம். அவன் வேலைலாம் அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் நாங்களே ஏதாவது வேலை கூட ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். சரிங்க சம்மந்தி, அப்புறம் இதுக்கப்புறம் உங்களோட முடிவு. நீங்கள் ஒரே நேரத்தில் அந்த பையனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறது எனக்கும் ஒரு வகையில் சந்தோஷம்தான். அப்புறம் என்ன சம்மந்தி, உங்களுக்கே சம்மந்தம் சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன? சரி, நான் கிளம்புறேன். ம், போயிட்டு வாங்க சம்மந்தி. ஏம்மா நெட்டவள்ளி, நெட்டவள்ளி போயிட்டு வரேம்மா.
ம், போயிட்டு வாங்க.
என்ன சம்மந்தி, நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி மும்முரமா பேசிக்கிட்டு இருக்கோம், உங்க பொண்ணு எதுலையுமே ஈடுபடுற மாதிரியே தெரியலையே. அது ஒண்ணுமில்ல சம்மந்தி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னை விட்டு பிரிஞ்சு போக போறாள், அந்த வருத்தம். அதனால தான் முகத்தை சோகமா வச்சிருக்கா, வேற ஒன்றும் இல்லை. அப்படியே சம்மந்தி? ஆமா ஆமா, அது இருக்கத்தான் செய்யும், எந்த பொண்ணுக்கு தான் இருக்காது. சரி, நான் கிளம்புறேன் சம்மந்தி.
அடியே லாவண்யா, ஏன் அப்படி ரூம் உள்ளாரே உட்காந்துக்கிற? வா சாப்பிடு வா, மணி என்ன ஆகுது, வா சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன், உனக்கு தட்டில் போட்டு வச்சுட்டேன் வா. அம்மா நான் இப்போதைக்கு சாப்பிடலம்மா, நீ அந்த சாப்பாடை நீ சாப்பிட்டு, நான் அப்புறமா சாப்பிட்றேன், அப்பா வரட்டும். என்னது உங்க அப்பா வந்ததை சாப்பிடியா? இத்தனை நாள் நான் அவர் வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டேன், அவருக்கு வரதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுருவல, இப்ப மட்டும் எதுக்கு உட்காந்துக்கிற? வா தட்டுல போட்டேன், வா சாப்பிட வா. அம்மா சொன்னா புரிஞ்சுக்குமா, அவர் வரட்டும், அவர் வந்து என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டுட்டு அப்புறமா சாப்பிட்றேம்மா. ஓ அந்த நினைப்புல இருக்கீங்களா மேடம்? ஆ அங்க அகஸ்டினுக்கு போயிருக்காரு, அங்க வீட்டை போய் பார்த்துட்டு வந்து கல்யாணத்துக்கு என்ன பதில் சொல்லுவாருன்ட்டு உட்கார்ந்து இருக்கிற. நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காதடி.
என்ன ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்.
அப்பா வாங்கப்பா. அப்பா வீட்டெல்லாம் பாத்தீங்களா? பிடிச்சிருக்காப்பா வீடு? சம்மதம் அந்த கல்யாணத்துக்கு உங்களுக்கு?
அம்மாடி லாவண்யா, நான் இப்போ சொல்ல போகிறது சும்மா விளையாட்டுக்கு பேசுறது கிடையாது. நான் ரொம்ப சீரியஸான விஷயம் பேச போகிறேன், சரியா? நல்லா காதில் வாங்கிக்கோ.
என்னப்பா ஒரு மாதிரி பேசுறீங்க? சரி சொல்லுங்கப்பா.
அம்மாடி லாவண்யா, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் போகாது, ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா இது உன்னோட வாழ்க்கை. கல்யாணன்றது ஆயிரம் காலத்து பயிர்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால அதை எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்கிறது கிடையாது. உனக்கு நான் எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும், எந்த மாதிரி குடும்பம் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு வச்சிருந்தேன். நான் எப்படி உனக்கு பார்க்கணும்னு நினைச்சனோ அந்த அளவுக்கு இப்ப அந்த குடும்பமும் இல்லை, அந்த வீடு, அந்த பையன் யாருமே நான் நினைச்ச அளவு இல்லை.
அதானங்க நானும் சொன்னேன் இந்த கல்யாணம் வேணானே, இப்பயாவது உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஜெயா பேசிக்கிட்டு இருக்கல, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. லாவண்யா, நீ சொல்லு, அந்த பையனை உனக்கு மனசார பிடிச்சிருக்கா, இல்ல சும்மா இந்த வயசு காரணமா பிடிச்சிருக்கா? நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவன் உன்னை நல்லா பார்த்துப்பா நீ நினைக்கிறியா? அவன் மனசை நல்லா நீ புரிஞ்சுக்கிட்டியா? அந்த குடும்பம் உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ, அந்த வீட்டோட வசதி, அவன் செய்யற வேலை எல்லாமே உனக்கு பிடிச்சிருக்கா?
அப்பா, அது வந்து
இங்க பாருமா லாவண்யா, இத நான் உனக்கு மிரட்டுறதுக்காக கேட்கல. உன்னோட மனநிலை என்னன்னு உனக்கு தான் தெரியும், சரியா? நீ சொல்லு, உனக்கு அந்த குடும்பம் சரியா வரும் நீ நினைக்கிறியா? அங்க போய் உன்னால நல்லபடியா வாழ முடியும் நீ நம்புறியா? நாங்க நினைக்கிறதெல்லாம் விட்டுரு, உன் மனசுக்கு என்ன தோணுது? ஏன்னா நீ தான் அந்த வீட்டுக்கு போயிட்டு வாழ போற. இப்ப நாங்க எத்தனை காலம் இருப்போம்னு எங்களுக்கே தெரியாது. நாங்க இறந்ததுக்கு அப்புறமும் நீ உன்னோட வாழ்க்கை அங்கதான்.
அப்பா, எனக்கு பிடிச்சிருக்குப்பா. அகஸ்டினு எப்படி, அவன் குணம் எப்படி எல்லாமே எனக்கு தெரியும்பா. நான் அந்த வீட்டுக்கு போய் நல்லா வாழ்வேன் நம்புறேன்ப்பா.